அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த ஷார்ட்ஸில் நம்ம 8th பாலிட்டியில் இருக்கக்கூடிய பெண் உரிமை சார்ந்த சட்டங்களை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிங்க. ஸோ இது வந்து ஒரு பொறுத்துக வடிவமைப்புலையும் கேட்குறாங்க, டேரக்ட் கொஸ்டினாகவும் கேட்குறாங்க. கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், 1829, அதாவது வந்து சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம் ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1829. இதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். ராஜாராம் மோகன் ராய் அவங்களுடைய முனைப்புனால வில்லியம் பெண்டிங் பிரபு காலத்தில் கொண்டு வந்திருப்பாங்க. கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கம் அப்படின்னா 1829. அடுத்தது பாருங்கள், இப்போ 1829 சொன்னோமாங்க. அடுத்தது 1929. ஸோ அப்போ இந்த பகுதியை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ 1929 அப்படின்றது சாரதா சட்டம். சாரதா சட்டம் அப்படின்றது வந்து குழந்தைகளோட திருமணத்தை தடுக்கக்கூடிய ஒரு சட்டம் தான் வந்து சாரதா சட்டம். அப்போ சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1929. அதுக்கப்புறம் விதவை மறுமண சட்டம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விதவை மறுமண சட்டம் 1856 கொண்டு வரப்பட்டது. இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா விதவைகள் வந்து கணவன் இறந்ததுக்கப்புறம் விதவைகளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க கண்டிப்பாக மறுமணம் செஞ்சுக்கிறலாம் அப்படின்னு 1856 கொண்டு வந்தாங்க. அடுத்தது பாருங்கள், 1856ங்க. அடுத்து 1956. இந்த பகுதியை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ 1956 என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்து வாரிசுரிமை சட்டம். அதாவது சொத்தில் பெண்களுக்கும் சம பங்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1956 வந்து இந்து வாரிசுரிமை சட்டம் கொண்டு வந்தாங்க. பட் அது வந்து கூட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து கொஞ்சம் முரண்பாடாக இருந்துச்சு. ஸோ இதில் திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு 1989 நம்ம தமிழ்நாட்டில் திருத்தங்கள் கொண்டு வந்து பெண்களுக்கு கண்டிப்பாக அவங்க கூட்டு குடும்பத்தில் இருந்தாலும் அவங்களுக்கும் சம பங்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சட்ட திருத்தம் கொண்டு வந்தோம். அப்போ நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, இந்து வாரிசுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு அப்படின்னா 1956. இதில் தமிழ்நாடு எப்போது திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா 1989. அப்போ 1989 நம்ம மாற்றிட்டோம். பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 2005 தான் அந்த மாற்றத்தை கொண்டு வந்தாங்க. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. மிக மிக முக்கியமான பகுதி. எல்லா கொஸ்டின் பேப்பர்லேயும் ஒரு ஒரு வினா கேட்டு வச்சிடுறாங்க. கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க.